அனைவருக்கும் முதல் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்து, தமிழ்நாடு தனியார் பள்ளிகள் சங்கத்தினுடைய துவக்க விழா, இந்த விழாவில் அனைவரையும் வரவேற்று அமர்ந்திருக்கின்ற மாநில பொதுச் செயலாளர் திரு நந்தகுமார் சார் அவர்களே, தலைமை பொறுப்பேற்றிருக்கின்ற நிறுவனர் மற்றும் மாநில தலைவர் அன்பிற்கினிய அண்ணன் அரசகுமாரன் அவர்களே, உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற தனியார் பள்ளியினுடைய இயக்குனர் பழனிசாமி சார் அவர்களே, கலந்து கொண்டு காலையிலே உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற எங்களது செயலர் திருமதி மதுமதி IAS madam அவர்களே, கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற திரு ராமகிருஷ்ணன் சார் அவர்களே, ஏஞ்சலோ இருதயசாமி சார் அவர்களே, வருகை தந்திருக்கின்ற அண்ணன் DC Elangovan அவர்களே, ஆறுமுகம் சார் அவர்களே, மனோகரன் ஜெயக்குமார் சார் அவர்களே, இன்ஸ்டின் சார் அவர்களே, வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய இயக்குனர் திரு நரேஷ் சார் அவர்களே, உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற தமிழ்நாடு பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினுடைய துணைத் தலைவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சகோதரர் முத்துக்குமார் அவர்களே, நிறைவாக நன்றி உரையாற்றிருக்கின்ற ஸ்ரீதர் சார் உள்ளிட்ட மேடையில் இருக்கின்ற அனைத்து சான்றோர் பெருமக்களுக்கும், பல்வேறு பகுதியிலிருந்து வருகை தந்திருக்கின்ற தனியார் பள்ளியினுடைய தாளாளர்கள், முதல்வர்கள் உள்ளிட்ட பத்திரிகைத்துறை, ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் முதலில் என்னுடைய வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். காலை தூத்துக்குடி மாவட்டத்தில் மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர்களோடு புதுமை பெண் திட்டத்திற்கான அந்த விரிவாக்க தொடக்க விழா அதை முடித்துவிட்டு நான் நேரடியாக சென்னை செல்கிறேன் என்று சொல்லும்போது, ஏன் என் மாலை கன்னியாகுமரிக்கு வரவில்லையா என்று முதலமைச்சர் கேட்டார். அப்போது சொன்னேன், இது போன்ற தனியார் பள்ளியினுடைய சங்க துவக்க விழா, அவர்கள் சார்ந்து சில கோரிக்கைகளாம் இருக்கின்றது, அதை நான் நேரடியாக சென்று அதை நான் கேட்டுவிட்டு நான் வர வேண்டும், அந்த நிலையில் நான் இருக்கிறேன் என்று சொன்ன பொழுது, முதலில் என்னுடைய நிகழ்ச்சிக்கான காரணம் தெரியாமல் அவர் சொன்னது, இங்கேருந்து போய்ட்டு திருப்பி இங்கேயே அவர் ஏன் அப்படி அலையிற என்று கேட்டும்போது நான் காரணத்தை சொன்னேன். அதற்கு மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொன்ன அந்த ஒரு வார்த்தை, அந்த வாழ்த்து என்பது, இன்றைக்கு கல்வி சிறந்த தமிழ்நாடு என்று நாம் சொல்லுகிறோம் என்று சொன்னால் அது வெறும் அரசு பள்ளியால் மட்டும் சாத்தியமில்லை, தனியார் பள்ளியோட பங்களிப்பும் அதில் இருக்கின்றது. சென்றுவிட்டு வா, சென்றுவிட்டு வருவது மட்டுமல்ல, அந்த சங்கத்திற்கான என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துட்டு வா என்று அவர் சொன்னார்.
விமானத்திலிருந்து நேரடியாக இங்கே சென்னை நான் வந்தடைந்து நான் இல்லத்திற்கு செல்லும் பொழுது மாண்புமிகு துணை முதலமைச்சர் தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு, என்னால் அவர் இப்போ கன்னியாகுமரிக்கு நான் இறங்குறேன், அடுத்த ஃப்ளைட்டில் ஏறி அவர் அங்கே போயிட்டார். எங்கே இருக்கிற என்று கேட்டார். நான் சென்னையில் இருக்கின்ற, சென்னையில் இருக்கிறியா, காலம்பர தூத்துக்குடியில் பார்த்தேன், அதுக்குள்ளே எப்போ சென்னைக்கு போனேன் அப்படின்னு சொன்ன பொழுது அவரிடமும் இதற்கான அந்த காரணத்தை சொல்லும்போது, நாமளே மறந்தாலும் அவர் மறக்காமல் சொல்கிறாரு, நேரு ஸ்டேடியத்தோட அந்த நிகழ்ச்சி தான் இன்னும் என் கண்ணிலே நிழலாடிட்டு இருக்குது அப்படின்ட்டு சொன்னார். ஆக இன்றைக்கு ஒரு 2 ஆளுமைகள், 2 அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் அவர்களுடைய வாழ்த்துக்களை பெற்று இந்த சங்கத்துக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். சங்கம் நடத்துவது வந்து சாதாரண விஷயம் அல்ல. இந்த அரங்கத்தில் இவ்வளோ பேர் இருக்கோன்னா இவ்வளோ பேரும் எங்களை வாழ்த்தியவர்கள் மட்டுமா இருக்கீங்க, வாழ்த்துனவங்களும் இருக்கிறீங்க, வாரினவங்களும் இருக்கீங்க. ஆனால் எல்லாம் கடைசியில் பார்க்கும்பொழுது நம்முடைய மாணவ செல்வங்களுடைய எதிர்காலத்திற்காக நம்ம எல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கின்றோம் என்று தான் நான் பார்க்கின்றேன். நீங்களாம் எப்படி ஒன்று சேர்ந்துருக்கீங்களோ உங்கள் கூட இப்போ அரசாங்கமும் ஒன்று சேர்ந்துருக்கு. அப்படி தான் நீங்கள் இதை பார்க்க வேண்டும். தனியார் பள்ளிகள் தனியார் தனியாக யாரும் இல்லை, அரசாங்கம் கூட இருக்குது அப்படிங்கிறதுக்காக நாங்களும் வந்திருக்கிறோம். இங்கே பல்வேறு கோரிக்கைகள், அந்த கோரிக்கைகள் வைக்கும்போது தான் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான கருத்து. தூத்துக்குடியை சார்ந்தவர் சொல்லும்போது சொன்னார், எங்கள் தூத்துக்குடியிலேருந்து வந்திருக்கிறீங்க, தூத்துக்குடி முத்தாக அது இருக்க வேண்டும் என்று சொன்னார். கிட்டத்தட்ட இப்போ எங்களை நம்பி நீங்கள் ஒரு 9 முத்தை கொடுத்துருக்கீங்க. ஆழ்கடலில் இறங்குறோம். ஆழ்கடலில் இறங்கி ஒரேடியாக 9 முத்தையும் எடுக்க போகிறோமா இல்லை ஒவ்வொரு முத்தையும் எடுக்க போகிறோமாங்கிறத போக போக கண்டிப்பாக எங்களுடைய செயல்பாட்டின் மூலமாக நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். தங்கமூர்த்தி அண்ணன் பேசும்பொழுது சொன்னார், அழகுக்குமார் இங்கே தான் இருக்கார், அரசகுமார் இங்கே தான் இருக்கிறாரு அப்படின்னு சொன்னார். ஆனால் நம்மெல்லாம் ஒன்று சேர்ந்து அறிவுக்குமார்களை நாம் உருவாக்கி கொண்டிருக்கின்றோம். எஜுகேஷன் என்று வரும்பொழுது தனியார் பள்ளிகள் சார்ந்திருக்கின்ற இது கமர்ஷியல் பார்ட் இருக்கும், பிஸ்னஸ் இருக்கும். ஒரு ஸ்கூல் நடத்துகிறது சாதாரண விஷயம், நடத்தி தான் ஆக வேண்டும். அதில் ப்ராஃபிட் அண்ட் லாஸ் இருக்கும், எல்லாம் இருக்கும், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அதெல்லாம் கடந்து ஒரு புதிய சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்ற அந்த டெடிக்கேஷன் இருக்குது பார்த்தீங்கன்னா, நம்மள அறியாமல் நம்ம மனசில் எங்கேயோ ஒரு இடத்துல இருந்துக்கிட்டே இருக்குது. அதனால தான் நாம் இதில் இறங்க வேண்டும் என்கிற அந்த எண்ணம் உங்களுக்கு வர்றது காரணம்னு பார்த்தீங்கன்னா, இந்த சொசைட்டி மேலே நீங்கள் வைத்திருக்கின்ற ஒரு நம்பிக்கை. எல்லாருமே ஒரு ஸ்கூலில் படிச்சிருப்போம், வந்திருக்கவங்க எல்லாருமே தனியார் பள்ளியில் படிச்சுட்டு தான் வந்து தனியார் பள்ளி ஆரம்பிக்கின்ற, நாமளும் அரசு பள்ளியில் படிச்சுட்டு தான் தனியார் பள்ளியை கூட ஆரம்பிச்சிருந்துருக்கலாம். ஆக இந்த சமுதாயத்திலிருந்து நாம் என்ன கற்றுக்கொண்டோமோ அதை மீண்டும் இந்த சமுதாயத்திற்கு வழங்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பணியை செய்யக்கூடியவர் யார் என்று சொன்னால் அரங்கத்தில் இருக்கின்ற நீங்கள் ஒவ்வொருவரும் என்பதை நான் உள்ளபூர்வமாக அதை நான் மதிக்கக்கூடியவன், நம்பக்கூடியவன். இந்த தனியார் தனியார் அப்படிங்கிறது இன்னைக்கு நேற்று வந்ததில்லை. இதெல்லாம் அந்த காலத்தில் இந்த மேல்நாட்டு கல்வி வரலான்னு ஒரு புத்தகத்தை நான் பெரட்டும் பொழுது தான் இந்த தனியாருடைய பங்கு என்பது இந்த உலக அளவில் அது பழமை வாய்ந்த அது ஏத்தன்ஸ் நகரத்துலேருந்து நான் சொல்கிறேன். நான் தனியார் ஒரு வீட்டில் இருந்து பள்ளிக்கூடம் நடத்தி அங்கே பிள்ளைங்களை போய் சேர்த்ததுலேருந்து நான் சொல்கிறேன். நான் ரோம் அரசாங்கமாக இருந்தாலும் சரி, இப்படி தனியாருடைய பங்கு என்பது பள்ளியில் மட்டுமல்ல, ஆதரவற்றோர் குழந்தைகளுக்கான ஆதரவற்றோர் காப்பகத்தை உருவாக்கி அமெரிக்கா 1729 ஆரம்பித்ததுலேருந்து 1800s ஆரம்பித்ததுலேருந்து எல்லாம் பார்த்திங்கன்னா இந்த தனியார் தனியார் தனியார், அதுக்கப்புறம் தான் அரசாங்கமே அதை ஃபாலோவே பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த வரலாறெல்லாம் பார்க்கும்பொழுது இது உலகத்தில் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டிலும் இன்றைக்கு இந்த கல்விக்கான அந்த பங்கு என்று வரும்பொழுது நீங்கள் ஒரு தீர்மானம் போட்டிருக்கீங்க பார்த்தீங்கன்னா, ஒரு 500 அரசு பள்ளிகள் எடுத்து அதுக்கு எங்களுடைய பங்களிப்பு முதல்ல அதில் என்னுடைய நன்றியை ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். அந்த சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டி நாங்கள் பார்த்துக்கிறோம். பக்கத்தில் ஏதாச்சும் அரசு பள்ளி இருந்துச்சுன்னா எங்களுடைய வசதி வாய்ப்பை வந்து அவங்க பார்க்கட்டும், எங்களால் முடிந்ததை நாங்கள் செய்கிறோம் என்று சொல்கிறீங்க பார்த்தீங்களா, அதற்கே உள்ளபடியே ஹேட்ஸ் ஆஃப் டு you. இது நான் பல நேரங்களில் பல பள்ளிக்கூடங்களுக்கு நான் போகும்போது நீங்கள் கூட சொன்னாங்க, 234 ஸ்கூலுக்கும் போயிருக்கீங்க, எங்கள் ஸ்கூலுக்கும் வாங்கன்னு நீங்கள் கூட சொன்னீங்க. இந்த 234 தொகுதியிலையும் நான் உங்களுடைய மெட்ரிகுலேஷன் ஸ்கூலுக்கு வந்திருக்கேன், ஆங்கிலோ இண்டியனுக்கு வந்திருக்கேன், ஏன் ஐபி போர்டுக்கும் போயிருக்கேன், இன்டர்நேஷ்னல். ஏன் என்று சொன்னால் நம்மளுடைய ஸ்டேட்டில் இருக்கின்ற கிட்டத்தட்ட 1,23,00,000 பிள்ளைங்களுக்கு நாங்கள் தான் பாதுகாப்பாக இருக்க வேண்டும், நாம் அனைவரும் சேர்ந்து தான் இருக்க வேண்டும். அந்த வசதி வாய்ப்புகள் எப்படி இருக்கின்றது, அவர்கள் அதை எப்படி நடத்துகிறார்கள் என்பதை நான் உள்வாங்கியவனாகத்தான் நானும் இன்றைக்கு அங்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கேங்கிறதுக்காக இதை நான் பதிவு செய்கின்றேன். ஆக இன்றைக்கு நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இன்றைக்கு பல விஷயங்கள் நீங்களாம் சொல்லியிருப்பீங்க. ப்ரைவேட்டுக்கும் தனியாக ஒரு இயக்குநரகம் கொண்டு வந்ததுலேருந்து நம்ம படிப்படியாக நம்ம எப்படி ஒரு அங்கீகாரம், ஒரு தனியார் பள்ளிக்கு வெறும் அங்கீகாரம் மட்டும்தான் கொடுக்குறோமா நடத்துறதுக்கு, அந்த சாதனையும் அங்கீகரிக்கிறோம் இல்லையா, அதுவும் நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர் எங்களுக்கு சொன்ன ஒரு வழிகாட்டுதல் தான். இன்னும் பெருமையோடு சொல்வேன், பெற்றோர் ஆசிரியர் கழகம் ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாடை நடத்தணும். இன்னும் விருதாச்சலம் மாநாடு மட்டும்தான் பாக்கி இருக்கு. என் காலம்பர கூட நம்முடைய முதலமைச்சருடைய தனி செயலாளர் எடுத்து சொல்லியிருக்கிறேன், எப்படியாச்சும் எனக்கு பிப்ரவரி மாதம் 2 தேதி வாங்கி கொடுங்க, தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அதில் கலந்து கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த கோரிக்கையை நாங்கள் வைத்திருக்கின்றோம். ஆக அந்த மாநாடு வெற்றிகரமாக நடைபெறுவதற்கு யார் தெரியுமா காரணம்? தனியார் பள்ளியை சார்ந்திருக்க நீங்கள் தான். நீங்கள் எங்களுக்கு கொடுத்த அந்த வாகனம், நீங்கள் எங்களுக்கு கொடுத்த அந்த உத்வேகம், அதனால தான் எங்களால் பிள்ளைங்களை கூட்டு வந்தாலும் சரி, பெற்றவங்களை கூட்டிகிட்டு வர முடிஞ்சதாலும் சரி, அல்லது ஆசிரியர் பெருமக்களை அழைத்து வந்ததாக இருந்தாலும், நீங்கள் இல்லை என்று சொன்னால் அது வெற்றிகரமான மாநாடாக அது அமைந்திருக்காது என்பதை உள்ளபூர்வமாக நான் நம்பக்கூடியவன். நீ கோரிக்கையெல்லாம் நான் பல கோரிக்கை வச்சுருக்கேன். ஏற்கனவே மேடம்கிட்ட பேசியிருக்கேன். மேடம்கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி நான் தூத்துக்குடியில் விமான நிலையத்துக்கு ஏறுறதுக்கு முன்னாடி முத்துக்குமார்ட்ட முதல்ல அந்த கோரிக்கையை அமுச்சு விடுன்னு சொன்னேன். அரசகுமார்ட்ட மூலமாக அந்த கோரிக்கையை அமைச்சு அதை உடனடியாக சீஃப் செக்ரட்டரிக்கு அமுச்சு உங்களுடைய வியூ எனக்கு சொல்லுங்கள், நான் நைட்டு உங்களை திருப்பி கன்னியாகுமரியில் பார்க்குறேன் என்று சொல்லிவிட்டு நான் வந்திருக்கின்றேன்.
எல்லோரும் அமர்றோம், உட்கார்றோம், பேசுகிறோம், பல விஷயங்கள் நாம் பேசிக்கிறோம் என்று சொல்லும்போது அது ஏதாச்சும் ஒரு விதத்தில் அது வந்து சாத்தியப்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு ஆசை. நாங்கள் கோரிக்கை வச்சோம்ப்பா, அமைச்சர் கலந்துக்கிட்டாருப்பா, எல்லா கோரிக்கையும் நிறைவேற்றி தந்தாருப்பா, இந்த மாதிரி ஒரு அமைச்சர் நான் பார்த்ததே இல்லைப்பான்னு பேர் எனக்கு மட்டும் வாங்கின ஆசை இல்லையா என்ன? ஆனால் இதையெல்லாம் தமிழ்நாடு முதலமைச்சரிடம் கொண்டு சென்று இதை எப்படி படிப்படியாக செய்யலாம் என்பதை நாங்கள் கண்டிப்பாக அதில் நாங்கள் அதிகமாக நாங்கள் கவனம் செலுத்துவோம் என்பதை இப்பொழுது நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஜஸ்ட் இன்னைக்கு இந்த கோரிக்கையெல்லாம் நீங்கள் பேசும்போது அதை நான் எந்த அளவுக்கு உள்வாங்கியிருக்கிறேன் என்பதற்காக, ஒன்று பாதுகாப்பு சட்டத்தை பற்றி நீங்கள் பேசியிருக்கிறீர்கள், மற்றொன்று தகுதி வாய்ந்த பள்ளிக்கூடங்களுக்கு அது நர்சரி பிரைமரி என்று வரும்பொழுது அதற்கான ஒரு நிரந்தர அங்கீகாரத்தை வழங்க வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையை சொல்லியிருக்கிறீங்க. டிடிசிபி சார்ந்திருக்கின்ற 1113C என்கின்ற அந்த செக்ஷன், ஒரு தனியார் மருத்துவமனை சார்ந்திருக்கின்ற ஒரு சுப்ரீம் கோர்ட்டில் இருக்கக்கூடிய பெண்டிங், அது ஏற்கனவே நாங்கள் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அது சார்ந்து இன்றைக்கி அரசுகுமார் சொன்ன மாதிரி அதை பள்ளிக்கூடத்தை தனியாக அதை செப்பரேட்டாக கொண்டு வர முடியுமா என்கின்ற லீகல் வியூ பாயிண்ட்டை கண்டிப்பாக அதை நாம் செய்வோம். அதே போன்று ஆர்டிஇ சார்ந்த அந்தந்த வருடமே அதற்கான பணத்தை நீங்கள் வழங்கிட வேண்டும் என்று சொல்லியிருக்கீங்க. இப்போ ஒன்றிய அரசு எங்களை எப்படி எங்களை இழுத்து பிடிக்கிறாங்கன்னு உங்களுக்கே தெரியும். மாநில அரசே இன்றைக்கி அதை செய்து கொண்டிருக்கிறது என்று சொல்லும் பொழுது அது சார்ந்திருக்கின்ற ஒரு கோரிக்கை. குறிப்பாக இந்த கோச்சிங் கிளாஸ்னு வரும்பொழுது பெற்றவங்க ஒத்துக்கிட்டாங்கன்னா அதை நடத்தக்கொள்ளாமே சார், அதில் ஏன் சார் நம்ம போய் சொல்லிக்கிட்டு என்கின்ற அந்த ஒரு கோரிக்கை. ஒரு பள்ளிக்கூடத்துலேருந்து இன்னொரு பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது இங்கே எந்த ஒரு பெண்டிங்கும் இல்லாமல் ஃபீஸை கட்டிட்டு அந்த பிள்ளைங்க போகிறாங்களா அப்படிங்கிறத பார்க்கக்கூடிய விதமான ஒரு கோரிக்கை. சிபிஎஸ்சி மாதிரி 5 வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த தொடர் அங்கீகாரத்தை நீங்கள் வழங்கலாமே என்கின்ற அந்த கோரிக்கை. இப்படி ஒவ்வொரு கோரிக்கையும் நீங்கள் கொடுத்திருக்கின்ற இந்த கோரிக்கையில் இது ஒவ்வொன்றையும் எப்படி நாம் வந்து சரி செய்ய முடியும், எதைக்கு நாம் எதை முள் வாங்கி கொண்டு எதற்கு ஃபஸ்ட்டு நாம் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கலாம் என்பதையெல்லாம் கண்டிப்பாக நாங்கள் உங்களுடைய சங்க நிர்வாகிகள் உட்காந்து நாங்கள் பேசுகிறோம். தனியாக ஒரு கமிட்டி கூட நீங்கள் கேட்டிருக்கீங்க. அந்த கமிட்டி சார்ந்து அதை உள்வாங்க முடியுமா, அதுக்கு சார்ந்து நம்ம எப்படி செய்யலாம், அதை எப்படி நாம் வேகப்படுத்தலாம். அதே போன்று இந்த கூட்டம்லாம் முடிந்த பிறகு ஒரு நாள் சட்டமன்றம் கூடும்பொழுதோ அல்லது அதுக்கு முன்போ அதுக்கு பின்போ டிடிசி ரிலேட்டடாக அந்த அமைச்சராக இருந்தாலும் சரி, அந்த அமைச்சரை சார்ந்திருக்கின்ற உயர் அதிகாரம் அழைத்து அவர்களிடம் அமர்ந்து இதை நாம் சரி செய்வதற்கு நாம் என்ன முயற்சி செய்யலாம். இது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு நான் 7:30 மணி ஃப்ளைட்டை பிடிச்சி திருவான்றம் போயிட்டு நான் நம்முடைய சீஃப் செக்ரட்டரியை சந்தித்து பேசும்பொழுது இந்த 9 கோரிக்கைகளில் எந்தெந்த கோரிக்கைகள் நாம் எப்படி செய்யலாம், இந்த விவாதம் ஒரு பக்கம் அது இருந்துக்கிட்டு தான் இருக்க போகிறது. இதை சீக்கிரம் நிறைவேற்றுவதற்கு நாம் என்ன செய்யலாம் என்பதையும் ஒரு துறையினுடைய அமைச்சராக வெறும் சங்கத்தை தொடங்கி வச்சுட்டு மட்டும் போகாமல் இந்த சங்கத்தை சார்ந்தவனாக நானும் இருக்கிறேன் என்கின்ற விதத்தில் அதை எப்படி அதை நான் நிரூபிக்க முடியுமோ அதை நிரூபிக்கின்ற பணியிலும் எங்களை நாங்கள் முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்வோம். நிகழ்ச்சி ஆரம்பித்ததுலேருந்து நானும் பார்த்துட்டே இருக்கிறேன். நீங்கள் எதுக்கு அதிகமாக கைத்தட்டிங்கன்னா பெண்டிங் ஒர்க்கு ஜாஸ்தி இருக்குது சார், கொஞ்சம் ஸ்பீடாக பண்ணி கொடுங்க சார் அப்படிங்கிறது கொஞ்சம் இருக்குது. அதை உள்வாங்குகிறோம்.
எதையும் நாங்கள் பூசி மொழுகவில்லை, எதையும் மறக்கவில்லை. இருந்தது சொன்னால் we ready to accept, we are ready to accept that. அதனால தான் எங்களுடைய இயக்குனர் பேசும்பொழுது கூட அதை அக்செப்ட் பண்ணி தான் பேசினார். ஆமாம், அந்த மாதிரி சில பெண்டிங் இருக்குது, ஒரு டிலே இருக்குது, அதை நான் ஒத்துக்கிறேன். இனி வரும் காலத்தில் அதுவும் இல்லாமல் பார்த்துக்கொள்வது எங்களுடைய வேலை என்று அவர் சொல்லியிருக்கிறார். துறையினர் அமைச்சராக இனி அவரை பார்க்க வேண்டியது என்னோடய வேலை என்பதை நான் அந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அவர் சொன்ன வார்த்தை அமைச்சர் உட்கார வச்சு நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க, இவ்வளோ பேருக்கு முன்னாடி சொல்லியிருக்கிறீங்க. வார்த்தை வெறும் வார்த்தையாக மட்டும் இல்லாமல் அது செயலாகவும் இருக்க வேண்டும். எப்படி நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொல்கிறார், அதை நிறைவேற்றுகின்ற துறையாக நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை விளங்க வேண்டும் என்று சொன்னால் நாம் இங்கே பேசுகின்ற அந்த பேச்சுக்களெல்லாம் ஒரு செயல் வடிவம் கொடுக்கின்ற விதத்தில் நம்முடைய செயல்பாடுகள் அமைய வேண்டும். வருகை தந்திருக்க நீங்கள் பல்வேறு பகுதியிலேருந்து நீங்கள் வந்திருப்பீங்க, காலம்பரிலேருந்து பல்வேறு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு இருக்கிறீங்க நீங்கள். ஸோ பல விஷயங்கள் நீங்கள் டிஸ்கஸ் பண்ணியிருக்கலாம். மேடமும் நான் மேடையில் அமரும் பொழுது மேடமும் என்கிட்ட ஒரு 2-3 பாயிண்ட் சொன்னாங்க, சார் இதெல்லாம் கூட நம்ம பண்ணிடலாம் சார் கூட என்று சொல்லியிருக்கிறார்கள். இருந்தாலும் இது முதலமைச்சருடைய கவனத்துக்கு சொன்று அவர் வாயாக அது வரும்பொழுது இன்னும் அதற்கான அந்த நம்பகத்தன்மை என்பது அதிகமாக இருக்கும் என்பதற்காக இதை நான் சொல்கின்றேன். வருகை தந்திருக்க நீங்கள் பல அரசு பள்ளிக்கு ஈக்குவலாக தனியார் பள்ளி நிகழ்ச்சி நான் நிறைய கலந்துருக்கிறேன். அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் போதெல்லாம் நான் மறக்காமல் சொல்வது, தனியார் பள்ளியை சார்ந்திருக்கின்ற அவர்களுக்கு சொல்லுகின்ற அதே இதைத்தான் இங்கே வருகை தந்திருக்கேன். தனியார் பள்ளியை சார்ந்திருக்கின்ற ஒட்டுமொத்த உங்களுக்கும் நான் சொல்ல வேண்டும் விரும்பப்படுவது என்பது, நீங்களும் உங்களுடைய அரசு பள்ளிக்கு வாருங்கள், நாங்கள் என்ன செய்யணுமோ கற்றுக்கோங்க. நாங்கள் உங்களுடைய பள்ளிக்கு வரோம், நீங்கள் என்ன செய்யுங்க நாங்கள் கற்றுக்கிறோம். உங்களிடமிருந்து நாங்கள் கற்றுக்கொள்கிறோம், எங்களிருந்தும் நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். அனைத்துமே நம்முடைய மாணவ செல்வங்களுக்காக நாம் இருவரும் சேர்ந்து கற்றுக்கொள்கின்ற நல்ல ஒரு சமுதாயத்தை உருவாக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமையட்டும். ஒரு வருஷம் முடியும் பொழுது ஒரு தொடக்கம் தொடங்கியிருக்கின்றது, அது இந்த சங்கத்துடைய தொடக்கம். இனி தொடர்ந்து இந்த சங்கத்துடைய தொடக்கம் என்பது அது மிகப்பெரிய ஒரு வெற்றியாக, ஒரு எழுச்சியாக, அது வளர்ச்சியாக கண்டிப்பாக இருக்கும். அதற்கு இந்த அன்பில் மகேஷ் பொய்யாமொழி என்றைக்கும் துணை நிற்பான் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும், அதே போன்ற புதிதாக இன்றைக்கு பொறுப்பேற்றிருக்க அனைத்து நிர்வாகிகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் என்னுடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய வாழ்த்துக்களோடும் மாண்புமிகு துணை முதலமைச்சருடைய வாழ்த்துக்களோடும் தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.